19 වෙනි සංශෝධනය ගැන මෛත්‍රීපාල සිරිසේන තමන්ගේ ධූර කාලය අවුරුදු 6න් 5 බවට පත් කරගත්තා. ඔහු වේදිකාවල කියන්න පටන් ගන්නවා පළමු ජනාධිපතිවරයා තමයි කාලය අඩු කරගත්තා.
19வது திருத்தத்தின் மூலம் மைத்ரிபால சிறிசேன தனது பதவிக்காலத்தை 6 வருடங்களிலிருந்து 5 வருடங்களாக மாற்றினார்.
හැබැයි කාලය ඉවර වෙන්න කිට්ටු වෙනකොට ශ්‍රේෂ්ඨාධිකරණයෙන් ඇහුවා මට 6ක් බැරිද?
காலத்தை குறைத்துக் கொண்ட முதலாவது ஜனாதிபதி என அவர் மேடைகளில் கூறினார்.
ඒ වෙලාවේ
காலம் முடிவடையும் பொழுது தனக்கு 6 வருடங்கள் இருக்க முடியாதா என அவர் உயர்நீதிமன்றத்திடம் கேட்டார்.
එතුමා ගෙලා ශ්‍රේෂ්ඨාධිකරණයට කිව්වා මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිවරයා බවට පත් කරගත්තේ අවුරුදු 6කට. එතුමා කිව්වා මේ 6 මෛත්‍රීපාලට බලපාන්නේ නෑ.
அவ்வேளையில் சட்டமா அதிபராக இருந்தவர், அதாவது தற்போது பிரதம நீதியரசராக உள்ளவர், உயர்நீதிமன்றத்துக்கு சென்று விடயங்களை கூறினார்.
පස්සේන ජනාධිපතිවරුන්ට මේක බලපානවා. ඒ කියන්නේ ජනතාව විසින් මෛත්‍රී තෝරාගත්තේ 6කට.
மைத்ரிபால சிறிசேன 6 வருடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
ඒ නිසා මෛත්‍රීගේ ජනාධිපති ධූර කාලයට මෙයා 5 නෙවෙයි 6යි.
இந்த 6 வருட விவகாரம் மைத்ரிபாலவை பாதிக்காது, அடுத்து வரும் ஜனாதிபதிகளுக்கு அது ஏற்புடையது என அவர் கூறினார்.
පස්සේන ජනාධිපතිවරුන්ට 5යි. දැන් පස්සේ ආපු ජනාධිපති ඊයේ ගිහලා ආයෙ අහනවා මට 6ක් බැරි.
அதாவது மக்கள் மைத்ரிபாலவை 6 வருடங்களுக்கு தெரிவு செய்துள்ளார்.
මම ඔබලා මේ නායකයෝද නායකයෝ? ඔවුන් හිතන්නේ මේගොල්ලෝ නායකයෝ කියලා.
எனவே மைத்ரியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் அல்ல, 6 வருடங்கள்.
ඔවුන්
அதற்கு பின்னர் வரும் ஜனாதிபதிகளின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்று அவர் அன்று கூறினார்.
බලය
தற்போது அதற்கு பின்னர் வந்த ஜனாதிபதி நேற்று நீதிமன்றத்துக்கு சென்று தனக்கு 6 வருடங்கள் இருக்க முடியாதா என்று கேட்கின்றார். இவர்களா தலைவர்கள் என்று கேட்கின்றேன். இவை அதிகாரத்துக்காக மேற்கொள்ளும் மிக மோசமான விடயங்கள் அல்லவா? எனவே சமூகத்தில் புதிய மாற்றம் அவசியம் என்று நாம் கூறுகின்றோம்.
ඒ නිසා තමයි සමාජ සාධාරණත්වයේ නව භාවිත යුගයක් අපිට අවශ්‍යයි.